வணக்கம். நாலடியார் பாடல் எண் 388. இந்த பாடல் தலைவனது பிரிவு கூறிய பாணனிடம் தலைவி கூறியதாக அமைந்துள்ளது. கொடியவை கூறாதி பாண, நீ கூறின் அடி பைய விட்டு ஒதுங்கிச் சென்று துடியின் இடக்கண் அமயம் யாம் ஊரற்கு அதனால் வலக்கண் அணையார்க்கு உரை என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அதாவது பாணனே, தலைவன் பரத்தையர் சேரிக்கு செல்கின்றார் என்ற கொடும் சொற்களை எம்மிடம் சொல்லாதே. ஏனெனில் யாம் உடுக்கையின் இடப்பக்கத்தைப் போல தலைவனுக்கு பயன்படாது இருக்கின்றோம். ஆதலின் உடுக்கையின் வலப்பக்கத்தைப் போல பயன்படும் அந்த பரத்தையரைப் போன்றவர்களுக்கு சொல் என்பது இந்த பாடலின் கருத்து. தலைவன் பரத்தை வீட்டுக்கு செல்வதாகிய பிரிவை பாணன் தலைவிக்கு உணர்த்த அவள் வெறுத்து கூறியதாகிய துறை அமைத்து செய்யப்பட்டது. பாடலை பார்ப்போம். கொடியவை கூறாதி பாண, பாணனே, தலைவன் பரத்தையர் சேரிக்குச் செல்கின்றார் என்னும் கொடிய சொற்களை கூறாதி, எம்மிடம் சொல்லாதே. கூறாதி என்பது முன்னிலை ஏவல் ஒருமை வினைமுற்று. கூறுங்கிறது பகுதி, ஆங்கிறது எதிர்மறை விகுதி, இத்து எழுத்துப்பேறு, ஈ தான் வினைமுற்று விகுதி. சரி, கொடியவை கூறாதி பாண, நீ கூறின் அடி பைய விட்டு ஒதுங்கிச் சென்று என்றால், அத்தகைய சொற்களை கூறுவதாக இருந்தால் அடி பைய விட்டு ஒதுங்கிச் சென்று, பையன மெதுவாக, பைய அடி விட்டு ஒதுங்கிச் சென்று, அதாவது மெதுவா இந்த இடத்தை விட்டு விலகி அப்புறம் போய் ஒதுங்கிச் சென்று துடியின் இடக்கண் அணையம் யாம். நாம் ஒரு கையில் துடி வச்சு உடுக்கை வச்சு அடிக்கிறான் அப்படின்னா, நாம் இடக்க கண் அமயம் அப்படின்னா, இடக்கண் அணையம் என்றால் இடப்பக்கம் பயனற்றதாயிருப்பது போல பயன்படாது இருக்கின்றோம். அதனால் அந்த காரணத்தினாலே நீ யார்கிட்ட போய் சொல்லணும்?
துடியின் வலக்கண் அணையார்க்கு, வலப்பக்கத்தை போன்றவர்க்கு. யார் வலப்பக்கம் போன்றவர்கள்? அந்த தலைவனுக்கு இப்பொழுது பயன்படும் அந்த பரத்தையர்க்கு உரை சொல்வாயாக என்று இந்த பாடல் அமைந்துள்ளது. பைய என்பது குறிப்பு வினையெச்சம். அணையம் அப்படின்னு வருது, அது தன்மை பன்மை வினைமுற்று.